மணி எட்டாகிவிட்டது. நான் வந்ததிலிருந்து பார்க்கிறேன், நம்முடைய தாய்மார்களெல்லாம் நீங்கள்லாம் அடிக்கடி வந்து பேசிக்கிட்டு இருக்க ஆளுங்க தானே, பேசி முடிச்சது போதியா ஐயா, லியோனியை பேச விடுங்கய்யா, அவருக்காக தானே நாங்கள் வெவ்வேறு ஊர்களிலிருந்து வந்து இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கோம், உங்களை தான் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோமே என்று சில தாய்மார்கள் முறைத்து பார்ப்பதை கூட நான் பார்க்குறேன். கண்ணாலேயே உருட்டி மிரட்டுறாங்க, போதியா, காலையில் விட்டுச்சா மாலை வரைக்கும் ராத்திரி வரைக்கும் உங்களை தான் பார்த்துக்கிட்டே இருக்கோமே. சத்தியமங்கலத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை இதுக்கு முன்னால் நம்ம நடத்தியது கிடையாது. ஆர்ஆர்எஸ் மாரிமுத்து ஒன்றிய கழக செயலாளர் எதை செஞ்சாலும் நினைவில் வைத்துக் கொள்கிற மாதிரி செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர். இந்த பகுதியிலே இயக்க வளர்த்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்டையாக்க இந்த பகுதியை முயற்சித்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் என்று சொன்னார்கள்.
அங்க போய் எடுக்கலாம்ல. அங்க போய் எடுங்க, சூப்பரா. படியில நின்னு பக்கத்துல.
அந்த இருபது மணி நேரம் உழைத்த ஒப்பற்ற அண்ணன் காந்திநாதன் மறைவுக்கு பிறகு இந்த
ஃப்ரேம் ஆடியோ இதாக இருக்காது, நமக்கு ஆடியோ கிடையாதுல்ல.
தேவைப்படாது.
அன்னவாசல் ஒன்றியம் வெற்றிடமாக போய்விடுமோ என்று நாங்களெல்லாம் எண்ணி கலங்கிய நேரத்தில் அண்ணன் காந்திநாதன் எட்டு அடி பாய்ந்தார் என்றால் அவர் வழியிலே நான் பதினாறு அடி பாய்வேன் என்று பணியாற்றி கொண்டிருக்கிற நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் ஆர் ஆர் எஸ் மாரிமுத்து அவர்களும் அவருக்கு துணை நிற்கிற ஒன்றிய கழக நிர்வாகிகளையும் நான் பாராட்டுகிறேன் மாவட்ட கழகத்தின் சார்பாக. நான் வந்ததிலிருந்து பார்த்தேன், நம்ம சின்னத்தம்பியனை பார்த்தேன், ஜெயராமனை பார்த்தேன், மதியை பார்த்தேன், மனோகரனை பார்த்தேன், பாரியை பார்த்தேன். ஆனால் சத்திய மங்களம், இது மங்களகரமான நிகழ்ச்சிகளில் வாசலில் பன்னீரை வச்சு தெளிப்போம். அந்த அண்ணன் பன்னீரை காணுமே தேடி தேடி பார்த்தேன். அவர் இப்போ தான் பார்க்குறேன், அந்த கடைசியில் நிற்கிறாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். நான் மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக நான் நிற்கும் போதும் சரி, எனக்கு முன்னால் அண்ணன் கீரை தமிழ்ச்செல்வன் இருக்கிற போதும் சரி, எங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் டாக்டர் அன்பரசனோ பரஞ்சோதி நிற்கும் போதும் சரி, கிராமம் கிராமமாக ஆயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்கள்ல அந்த மைக்கை பிடிச்சிக்கிட்டு சட்டமன்ற வேட்பாளர் வர்றாரு பாருங்க, நம்ம வேட்பாளர் வர்றாரு பாருங்க, உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு இந்த கட்சிக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட சத்தியமங்கலம் பன்னீர் போடுறவர் தான். இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு திமுகவை எவனும் தொட்டு கூட பார்க்க முடியாதுங்கிற துணிச்சலோடு இங்கே
ஏன் பிளிங்க் ஆகுது?
என்னன்னு தெரியல, எனக்கும் வருது அதே மாதிரியே.
என்னுடைய அன்பு சகோதரர் பழனியப்பன் போன்றவர்கள் பேசினார்கள்.
உங்களுக்கு வருதா?
இந்த லைட் அப்படியா?
நம்முடைய பாரம்பரிய குடும்பத்தைச் சேர்ந்த நான் மிகவும் போற்றி மதிக்கிற ஒன்றிய பெருந்தலைவர் கே என் போஸ் அவர்கள் பேசினார்கள்.
ஆ, அந்த லைட்டு வந்ததுனால பிளிங்க் ஆகுது அப்படியே. பிரைட் ஏற்றிங்க, பிரைட்டு பிரைட்டு
கீழே குறிச்சி சொக்கலிங்க பையன் தமிழினியன் சத்தியமங்கலத்தில் இன்றைக்கு சொல்றேன், அவர் சொன்னார், எனக்கு தந்தை இல்லாத இடத்தை நிறைவு செய்து என்னை ஒரு தந்தையாக இருந்து
மேல மேல.
இந்த ஃப்ரேமில் எடுக்கணும். ஆ, அப்படி எடுக்கணும்.
வழிகாட்டுகிற மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தான் என்னை வளர்த்து வருகிறார், என்னை இளம் தலைவர் உதயநிதி கைகளிலே ஒப்படைத்தார் என்று நன்றி உணர்ச்சியோடு சொன்னார்.
கையை வலிக்குது. கெம்பிள் இல்ல இல்ல.
அவங்க அப்பா மாதிரி நன்றி உள்ளவராக இருக்கார் தம்பி தமிழினியன். நாங்கள்லாம் ஒரு காலத்தில் வெளியூர்களுக்கு கூட்டம் போகும்போது கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் ஈழரசன் ஊரா தமிழரசி ஊரா என்று கேட்பார்கள், அல்லது காடு வெட்டியார் ஊரா பெரியனன் ஊரா என்று கேட்பார்கள். இன்றைக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றி வந்த பிறகு தமிழினியன் போன போகிற போது கவிதை பித்தன் ஊரா என்றெல்லாம் கேட்பதாக அவர் சொல்லி மகிழ்ந்தார். இன்னும் ஐந்தாண்டு அதிகபட்சம் பத்தாண்டுகளில் நம்முடைய மண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மிகச்சிறந்த திமுகவின் சொற்பொழிவாளனாக தமிழ் இனியன் வலம் வருவார், புகழ் பெறுவார், தலைவர்களிடத்திலேயே அவர் நெஞ்சத்திலே இடம் பெறுவார். அந்த வகையிலே அவரை முறைப்படுத்தி நம்முடைய மாவட்ட செயலாளர் வளர்த்துக் கொண்டிருக்கிறார் ஒரு கொள்கை சிப்பாயாக. அவரும் கீழக்குறிச்சியை சேர்ந்தவராக, நம்முடைய ஒன்றியத்தை சேர்ந்தவராக கிடைத்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பகுதியில் இன்னும் அண்ணன் காந்தி அண்ணனுடைய புதல்வர் இளவரசன் போன்றவரெல்லாம் களத்துக்கு வந்து ஒன்றிய கழக செயலாளரோடு அவர் மாவட்ட கழக செயலாளரோடு பணியாற்றி இந்த இயக்கத்தினுடைய லட்சியத்தை வென்றெடுக்க பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் அரு வீரமணி அவர்கள் அவைத்தலைவர் எங்கேயுமே பேச மாட்டார். ராஜேஸ்வரி அதிகம் பேசுறது கிடையாது. மதியோ எம் எம் பாலுவோ வடவாள மணிவாதனோ மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருமை இளவல் சண்முகம் போன்றவர்களோ பணியாற்றக்கூடியவர்கள், அதிகமாக பேசக்கூடியவங்க இல்லை. ஆனால் மாவட்ட பொருளாளர் நம்முடைய புதுக்கோட்டையினுடைய மாநகராட்சி துணை மேயர் அண்ணன் லியாகத் அலி அருமையாக பேசுவார். அண்ணன் லியா இங்கே வந்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய தலைவர், ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் கலைஞர் இதயத்தையே தன்னுடைய பேச்சாற்றலால் கவர்ந்த பெருந்தகை, இன்றைய நல்லாட்சி நாயகர் தளபதி இதயத்திலே இடம்பெற்றவர், இளந்தலைவர், நாளைய தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம், நம்பிக்கை விடிவெள்ளி, நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அன்பை பெற்ற அண்ணன். தலைவர் கலைஞருக்கு பிறகு, தளபதிக்கு பிறகு, இளம் தலைவருக்கு பிறகு ஒரு ஊரிலே பொதுக்கூட்டம் என்றால் மக்கள் வெள்ளம் நிரம்பி வழிவது அண்ணன் லியோனிக்கு மட்டும்தான் என்று எல்லோருக்கும் தெரியும். அப்படித்தான் சத்தியமங்கலத்தில் கூடியிருக்கிறோம். அவர் என்ன பேசுவாரு, அதை பத்தி பேசுவாரா, இதை பத்தி பேசுவாரா, இதை பத்தி பேசுவாரா, அதை பத்தி பேசுவாரா, எதை பத்தி பேசுவாருன்னு லியாகத் அலியை கேட்டுக்கிட்டே எல்லாத்தையும் அவரே பேசிட்டாரு. எல்லாத்த பத்தியுமே அவர் பேசிட்டாரு. ரொம்ப அருமையான உத்தி அது. ஆனால் நீங்களெல்லாம் அண்ணன் லியோனி அவர்கள் எப்போது பேசப்போகிறார் என்பதை ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த சத்தியமங்கலத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அண்ணன் காந்திநாதனுடைய மாமனார் ஆசிரியர் உங்களுக்கெல்லாம் தெரியும், மிதிவண்டியிலேயே புதுக்கோட்டைக்கு வருவார். அவர் நினைச்சா எதில் வேணாலும் வரலாம், கார்லேயே வரலாம். எதுக்கு வருவார்னா, சத்தியமங்கலம் நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக்க வேண்டும் என்று கேட்டு வருவார். நான் இப்போ எண்பத்தொம்பதுல தோத்து போயிட்டேன். தொண்ணூற்றி ஆறில் அவருக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்த ஓட்டு கேட்க வரும்போது கீழக்குறிச்சியும் மருதாந்தலையும் குளத்தூரும் நம்முடைய சத்தியமங்கலமும் உயர்நிலை பள்ளி ஆகும் என்று அண்ணன் பன்னீர் பொருளை வைத்துக்கொண்டு, அண்ணன் சின்னத்தம்பி பொருளை வைத்துக்கொண்டு,
எனக்கு அப்படி தான் வருது.
டைட் வச்சு அப்படி
நம்ம அகிரி ஐயாவை வைத்துக்கொண்டு வாக்குறுதி வழங்கணும்.
கொஞ்சம் பிரைட் ஏற்றிக்கங்க அதில்
வழங்கியதை போல உயர்நிலை பள்ளி ஆக்கியது மட்டுமல்ல, அந்த உயர்நிலை பள்ளியை வழங்கிய அன்றைய கல்வி அமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், திராவிட தமிழ் தென்றல், இனமான காவலர் பேராசிரியரையே அழைத்து வந்து கொட்டு மழையில் அந்த பள்ளி கட்டடங்களை திறந்து வைத்தோம்.
பிரைட்டு பிரைட்டு அதெல்லாம் ஏற்றிக்கங்க. குறைச்சிங்கன்னா தெரியும். பிரைட் ஏற்றுனா அந்த இது போயிடும். போயிருச்சா? கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ரொம்ப கொடுத்துருக்கீங்க. ஆ கொஞ்சம் இன்னும் இன்னும் லைட்டாக ஏற்றிக்கங்க.
அதை ஏன் இப்ப சொல்றேன்னா, பேராசிரியருக்கு நன்றி சொல்ல மட்டும் இல்லை, இன்றைக்கு நம்முடைய சத்தியமங்கலத்திற்கு உயர்நிலை பள்ளி வழங்கிய இனமான காவலர் பேராசிரியருடைய நினைவு நாள்.
லைட்டாக ஏற்றி லாக் பண்ணுங்க. அதை அப்படியே செல்லை லாக் பண்ணுங்க. ஆ லாக் பண்ணி இப்போ ஏற்றுங்க. அந்த இது ஓடிடும், ஃபோன் போயிடும்.
அந்த பேராசிரியர் பெருந்தகையை சத்தியமங்கலத்து மக்களோடு வணங்கி போற்றி அவர் நினைவிலே அவர் புகழ் வாழ்க என்று சொல்லி ஒப்பற்ற தலைவர் கலைஞர் வழியில் நம்முடைய நல்லாட்சி நாயகர் தளபதியுடைய படையில்
தேவையானதை நமக்கு என்ன தேவையோ அதுக்கு மாதிரி வச்சுக்கோங்க. தெரியுதா? பின்னாடி கேமரா வந்து தொடச்சிக்கோங்க. அந்த அழுக்கு அதில் அப்படியே இருக்குது. கேமரா தொடச்சி லைட்டாக
இது பேசி முடியட்டும்.
நாம் எல்லாம் வீறு நடை போடுவோம்.
ஆ தெரியுதா இல்லையா?
மீண்டும் அவர்தான் முதலமைச்சர் என்பதிலே எந்த ஐயப்பாடும் இல்லாத அளவுக்கு மக்களெல்லாம் அடுத்த தேர்தல் எப்போது வரும், தாய்க்குலத்தின் பாராட்டை பெற்ற தனித்தலைவன், இந்தியாவில்
அழுக்கு அந்த கேமராவில் உள்ளது அப்படியே தெரியுது. ஒரு சேரை போட்டு உட்காந்துக்கிறேன். உட்காந்து பண்ணுங்க.
உக்காந்தா ஒழுங்கா வரமாட்டேங்குது.
இப்படி ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைக்கவில்லை என்று மற்ற மாநிலங்களெல்லாம் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற அளவுக்கு ஒரு தகுதி வாய்ந்த முதலமைச்சராக, முதலமைச்சர்களுக்குள்ளேயே உயர்ந்த முதலமைச்சராக திகழ்கிற தளபதி நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சட்டப்பேரவையிலே முழக்கமிட்ட நம்முடைய தலைவர் நீடூழி வாழ்க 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 என்று உங்களோடு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.
இப்படி இப்படி இருக்கு, நேரம் இல்லை, இப்படி இருக்கு. ஸ்டாண்டு எப் என்னோட ஸ்டாண்டில் அது இல்லைங்க. தெரியுதுல்ல உங்களுக்கு அதெல்லாம்?
வணக்கம்.